Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம அட்சதையை இப்படி பயன்படுத்தினால் இவ்வளவு நன்மைகளா, வெற்றி மேல் வெற்றி தரும் அட்சதை அப்படின்னு சொல்லியிருக்கோம். எல்லாரும் நினைப்பீங்க இந்த அட்சதையில என்ன இருக்கு, அது எப்படி இவ்வளோ விசேஷம் அப்படின்னு. ஆனா அந்த அட்சதையில அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த அட்சதையில மூன்று தெய்வங்களின் அனுக்கிரகம் வந்து இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பச்சரிசி அப்படின்றது சந்திரனையும், மஞ்சள் அப்படின்றது குருவையும், அதுல கலக்கக்கூடிய அந்த நெய் அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சத்தையும் குறிக்கக்கூடியது. அதனால இந்த மூன்று பொருட்களும் ஒன்று சேரும் பொழுது அதுல கிடைக்கக்கூடிய அந்த சக்தி வந்து ரொம்பவே அதிகமானது. இந்த அட்சதையை நம்ம எந்தெந்த முறைகள்ல பயன்படுத்தும் பொழுது என்னெல்லாம் நம்மளுக்கு வந்து பலன்கள் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த அட்சதை வந்து உங்க கையில இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையில போற இடத்திலெல்லாம் வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல அந்த செல்வம் பணம் வந்து உங்களிடம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதை எப்படிலாம் பயன்படுத்துறது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த அட்சதை பார்த்தீங்கன்னா நம்ம எதெதற்கெல்லாம் பயன்படுத்துவோம்? கோவில்கள்ல நடக்கக்கூடிய பூஜைகள், ஹோமங்கள், இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா பயன்படுத்துவாங்க. அதே போல திருமணம், நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய முக்கியமான அந்த நல்ல காரியங்கள், வைபவங்களுக்கு இந்த அட்சதையை வந்து பயன்படுத்துவாங்க. ஏன்னா இந்த அட்சதையை ஒருவர் தலை மீது போட்டு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு அந்த பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணும் பொழுது நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு அப்படியே வந்து நடக்கும். ஏன்னா அந்த அட்சதைக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கு. நம்ம முன்னோர்கள் எதையுமே ஒரு காரண காரியத்தோடு தான் வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனா நம்ம வந்து இந்த அட்சதையோட மகிமையை தெரியாமல் அந்த ஒரு சில சடங்குகளுக்கு மட்டும், சம்பிரதாயங்களுக்கு மட்டும் அதை வந்து பயன்படுத்திட்டு அதை அப்படியே விட்டுறோம், மறந்துடுறோம். இந்த அட்சதைய நீங்க நான் சொல்ற மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த அட்சதை உங்க வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றியை கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். முதல்ல இந்த அட்சதை எப்படி தயார் பண்றது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சிலர் வந்து அட்சதை வந்து எப்படி செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பன்னீரோ அல்லது தண்ணீரோ தெளிச்சு மஞ்சள் தூள்ல அப்படியே பச்சரிசியை போட்டு அவங்க கலந்து அதை வந்து அன்னைக்கு பயன்படுத்துவதற்கு அந்த கல்யாணமோ வேறு காது குத்தோ அதுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. ஆனா வந்து இப்படி தயார் செஞ்சீங்கன்னா இந்த பரிகாரத்திற்கு நீங்க ரொம்ப நாளைக்கு அது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகாது. அது வந்து கெட்டு போயிடும் அல்லது அந்த பூச்சி இதெல்லாம் வந்துடும். நம்ம வந்து பரிகாரங்களுக்கோ அல்லது இந்த மாதிரி பூஜைகளுக்கோ பயன்படுத்தும் பொழுது அதுல என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து நல்ல முனைமுறியாத அந்த பச்சரிசி, சுத்தமான காஞ்ச ஈரமில்லாத பச்சரிசி வந்து எடுத்துக்கிறீங்க. சும்மா ஒரு கைப்பிடி எடுத்தாலே போதும். அதுல வந்து ஒரு சிட்டிகை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், சுத்தமான அந்த மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறீங்க. அது கூடவே ஒரு 4-5 சொட்டு நெய், அந்த பசு நெய், அதில் தான் லக்ஷ்மி கடாட்சம் இருக்குது. லக்ஷ்மி தேவி வாசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொருள், செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள் வந்து இந்த நெய். அந்த நெய்யை ஒரு 5 சொட்டு விட்டுட்டு நல்லா பிசைஞ்சிங்கன்னா இதுக்கு பேர் தான் வந்து அட்சதை. இதுதான் வந்து அந்த சக்தி வாய்ந்த பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். இப்படி தான் அட்சதை வந்து தயார் பண்ணணும். சிலர் வந்து பன்னீரோ தண்ணீரோ கலந்தீங்கன்னா அதில் வந்து அந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப நாளைக்கு பயன்படுத்த முடியாது. இதுதான் வந்து ஒரு சரியான முறை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மஞ்சள் அப்படின்றது குரு பகவானை குறிக்கக்கூடியது, இந்த பச்சரிசி அப்படின்றது சந்திரனை குறிக்கக்கூடியது. அதில் இருக்கக்கூடிய அந்த நெய், அந்த 4-5 சொட்டு என்ன, ஒரு சொட்டு இருந்தாலும் அந்த நெய்யில் வந்து மகாலட்சுமி குடியேறுவாள். இந்த 3 பொருட்களையும் சேர்ந்து நீங்கள் வந்து தயார் பண்ணி வச்சுக்குங்க. இதை வந்து நீங்கள் யாரை வந்து பெருசாக ஒரு மதிப்பாக நீங்கள் வச்சுருக்கீங்களோ, அது வந்து உங்கள் பெற்றோர்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஆசிரியராக இருக்கலாம், உங்கள் குருவாக இருக்கலாம். அவங்க கிட்ட இந்த ஒரு கைப்பிடி அட்சதையை கொண்டு போய் கொடுத்து ஆசீர்வாதம் செஞ்சு, அதாவது அதில் கொஞ்சம் எடுத்து உங்கள் தலையில் போடலாம். அவங்க காலில் விழுந்து நீங்கள் நமஸ்காரம் செஞ்சுக்கிறீங்க. அவங்க கொஞ்சத்தை எடுத்து உங்கள் தலையில் போட்டுட்டு மிச்சத்தை அவங்க கையில் ஃபுல்லாக கொடுத்து அதை வந்து ஒரு நல்ல வார்த்தைகள் சொல்லி தர சொல்லி கேளுங்க. அவங்க நிச்சயமாக உங்களை மனமாற வாழ்த்தி அந்த அட்சதையை வந்து உங்கள்கிட்ட கொடுப்பாங்க கையில். அந்த அட்சதையை ஒரு மஞ்சள் நிற காட்டன் துணியில் நல்லா முடிச்சு போட்டு வச்சுக்கிறோங்க. அல்லது பேப்பர், அந்த பேப்பரில் நீங்கள் சின்னதாக அழகாக மடித்து உங்கள் பர்ஸில் வைக்கலாம், பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். எப்போவுமே நீங்கள் வெளியில் போகும் பொழுது அதை ஒரு பேண்ட் பாக்கெட்லேயோ சட்டை பாக்கெட்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ நீங்கள் வச்சுக்கிறீங்க. இந்த மாதிரி பெரியவங்கள்ட்ட கொடுத்து ஆசீர்வாதம் பண்ண அந்த அட்சதையை இந்த மாதிரி நீங்கள் அதை வைத்து கொள்ளும் பொழுது அது வந்து உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் போகிற இடமெல்லாம் அந்த வாழ்த்தும் சரி, இந்த அட்சதையும் சரி, உங்களுக்கு அந்த நேர்மறை ஆற்றல்களை கொடுத்து கொண்டே இருக்கும். நேர்மறையான விஷயங்களை உங்களுக்கு அது வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா இந்த அட்சதைக்கு ஒரு சக்தி இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த தெய்வங்களின் அனுக்கிரகங்களும் இருக்கு. நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு ஒருத்தவங்க அதை வாழ்த்தி உங்ககிட்ட கொடுக்கும் பொழுது நிச்சயமா அதுக்கு இன்னும் கூடுதல் பலன், கூடுதல் சக்தி வந்து இருக்கும். நிச்சயமா நீங்க நினைக்கின்ற காரியங்களை எல்லாம் எந்த ஒரு தடை தடங்களும் இல்லாமல் இது வந்து முடித்து கொடுக்கும். ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது இந்த மாதிரி பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் பண்ணி வாங்கி அதை பேக்கெட்ல வச்சுக்கிட்டு போங்க. நிச்சயமா அதுல வந்து நீங்க வெற்றி கிடைக்கும், செலக்ட் ஆயிருவீங்க. எந்த ஒரு எக்ஸாமுக்கு போனாலும் சரி, நீங்க எதுக்கு போனாலும் சரி, முக்கியமான வேறு வேலையா போறீங்கனாலும் இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த அட்சதையோட முக்கியமான ஒரு வேலையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரிய தடைகளை நீக்கி கொடுப்பது, வெற்றி மேல் வெற்றியை உங்களுக்கு கொடுப்பது. அதுதான் வந்து இதனுடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
இப்போ எங்களுக்கு வந்து குருவோ எந்த ஒரு பெற்றோர்களோ பக்கத்துல இல்லை அப்படின்னா நீங்க என்ன செய்யலாம்னா, பூஜை அறையில இதே மாதிரி ஒரு அட்சதையை ஒரு கைப்பிடி எடுத்து உங்க கையில வச்சு நல்லது நடக்கணும்னு நினைச்சு என்ன வேலையா போறீங்களோ அதை வந்து வெற்றி அடையணும்னு நினைச்சு சாமியை கும்பிட்டுட்டு பூஜை அறையில நீங்க வச்சுட்டு அதை கொஞ்சம் நேரம் சென்று இந்த மாதிரி மஞ்சள் துணியில முடிச்சோ அல்லது பேப்பர்ல வச்சோ கண்டிப்பா எடுத்துட்டு போகலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுதும் அந்த தெய்வங்களின் அனுக்கிரகத்தோடு நீங்க நினைச்ச காரியம்லாம் நிச்சயமா உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். இதை கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. இதை வந்து நீங்க ரொம்ப நாளைக்கெல்லாம் மாத்தணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 6 மாதத்திற்கு ஒரு முறை நீங்க வந்து இதை மாற்றிக்கொள்ளலாம். மறுபடியும் இதை பழசானதை எடுத்து ஏதாவது மரம் செடிக்கு கீழே போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க மறுபடியும் இதே மாதிரி தயார் பண்ணி இதை அதே முறையில நீங்க செஞ்சு பயன்படுத்திக்கிட்டே வாங்க. அந்த மகாலட்சுமியின் அருளால் பணம் செல்வம் சேரத் தொடங்கும். குருவின் அருளால் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். சந்திரனின் அருளால் சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து பெருகும். கண்டிப்பா இதை முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.